அஸ்வெசும 2500 ரூபாய் மற்றும் 5000 ரூபாய் இடைநிறுத்தப்பட்ட கொடுப்பனவுகள் மற்றும் இதுவரை கொடுப்பனவு கிடைக்காதவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. நிலையற்ற வருமானம் பெறும் அஸ்வெசும பயனாளிகளாக 2500 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் கடந்த 6 மாதமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே அவர்களுக்குரிய கொடுப்பனவையும் அரசாங்கம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் வழங்குவதாக அறிவித்துள்ளது. ஆகவே 4 லட்சம் நிலையற்ற வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக 30,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. 2500 ரூபாய் வருமானம் பெறுவதற்கான கொடுப்பனவுகள் மொத்தம் 6 மாதங்கள் மாத்திரமே ஆகும். எனினும் அரசாங்கம் 2024 ஜனவரி முதல் டிசம்பர் வரை 12 மாதங்கள் 5000 ரூபாவாக அவர்களுடைய கொடுப்பனவை அதிகரிப்பதாக அறிவித்திருந்தது. எனினும் அந்த கொடுப்பனவுகள் இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே அரசாங்கம் வழங்கப்படாத 6 மாதங்களுக்கான கொடுப்பனவையும் மாதாந்தம் 5000 ரூபாய் வீதம் 6 மாதங்களாக மொத்தமாக 30,000 ரூபாவை ஜூன் 15ஆம் தேதி முதல் வரவு வைப்பதாக அறிவித்துள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் அந்த தொகையில் பாதி தொகை மாத்திரமே வழங்கப்படும். அநேக மாணவர்கள் 1250 ரூபாய் பெறுவதாகவும் அவர்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பது கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் 2 அல்லது 2 பேருக்கு குறைவாக இருந்தால் உங்களுக்கு மொத்தமாக 15,000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கும். இதுவரை 1250 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்கு உங்களுக்காக 2500 ரூபாய் கிடைக்கும். ஆகவே 2500 தர 6 மொத்தமாக 15,000 ரூபாய் கொடுப்பனவு உங்களுக்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் கிடைக்கும். அடுத்ததாக ஆபத்துக்குட்பட்டவர்கள், அதாவது 5000 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்கு உங்களுக்கு கொடுப்பனவுகள் மொத்தம் 9 மாதங்களுடன் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆபத்துக்குட்பட்டவர்களாக 5000 ரூபாய் அஸ்வெசும பெற்று வந்தவர்கள் 4 லட்சம் குடும்பங்களுக்கு உங்களுக்கு வழங்கப்படாத 3 மாதங்களுக்காக தலா 5000 ரூபாய் வீதம் 15,000 ரூபாய் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் வரவைக்கப்பட இருக்கிறது. எனவே 2 அல்லது 2க்கு குறைவாக குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் 2500 தர 3 என்று மொத்தம் 7500 ரூபாய் உங்களுக்கான கொடுப்பனவாக வழங்கப்பட இருக்கிறது. அத்துடன் 2024 ஜூலை முதல் டிசம்பர் வரை மொத்தமாக 6 மாதங்களாக நிலையற்ற வருமானம் பெறுபவர்களும் ஆபத்துக்குட்பட்டவர்களாம், அதாவது 2500 ரூபாய் மற்றும் 5000 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்காக மொத்தமாக அனைவரையும் அரசாங்கம் சேர்த்து 9,60,000 குடும்பங்களுக்காக மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 6 மாதங்களாகும். 2 அல்லது 2க்கு குறைவான குடும்பங்களாக இருந்தால் உங்களுக்குரிய கொடுப்பனவுகள் பாதியாக காணப்படும். ஆகவே 2500 ரூபாய் காணப்படும். அது 1250 ரூபாய் பெற்று வந்தவர்களாக இருந்தாலும் சரி, 2500 ரூபாய் பெற்று வந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுப்பனவுகள் 2500 ரூபாவாக காணப்படும். அஸ்வெசும மற்றும் ஆட்சேபனை மேன்முறையீடு செய்து இதுவரை கொடுப்பனவு பெறாதவர்களுக்காக நன்மைகளுக்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலும் பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகள் மற்றும் மேன்முறையீட்டினை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்படுத்தப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப 2023 டிசம்பர் 31 வரை கொடுப்பனவை செலுத்துதல் வேண்டும். அதாவது இதுவரை கொடுப்பனவு கிடைக்காதவர்கள் நீங்கள் 2500 பெறுபவராக இருந்தால் 15,000 ரூபாவும், 5000 ரூபாய் பெறுபவர்களாக இருந்தால் உங்களுக்குரிய கொடுப்பனவை அரசாங்கம் சரிபார்த்து கணக்கில் வரவு வைக்கும்.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.